டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, கன்னி ராசி பெண்கள் அவங்கள பத்தி தான் பார்க்க போறோம். இன் ஜென்ரல் வந்து பாருங்க, இந்த ஜாதகம் பொருத்தம் பார்க்க வருவாங்க பாத்தீங்களா, மேரேஜ் கம்பேட்டபிலிட்டி. அப்ப ஒரு 2-3 ராசி பெண்கள் வந்து ஒரு ஜாதகம் எடுத்துட்டு வராங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையனுக்கு இந்த கன்னி ராசி பொண்ணு சூப்பர் டூப்பரா மேட்ச் ஆகும், எக்ஸாக்ட் மேட்சிங்கா இருக்கும். அப்ப நான் சொல்லுவேன், மேடம் இந்த பொண்ணு வந்து மேட்ச் ஆகுது அப்படிம்ப. என்ன ராசி மேடம் அப்படிம்பாங்க, கன்னி அப்படிம்ப. மேடம் மேடம் வேண்டாம், கன்னி ராசி பொண்ணு வேண்டாம் மேடம் அப்படிம்பாங்க. ஏன் மேடம், எதனால கன்னி ராசி பொண்ணு வேண்டான்றீங்க? நான் சும்மா கேட்கறது தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு. மேடம் இவங்க ரொம்ப டாக்ட்ஃபுல்லா இருப்பாங்க, அதாவது ரொம்ப கன்னிங்கா இருப்பாங்க அப்படிம்பாங்க. ரொம்ப கன்னிங்கா இருப்பாங்க அப்படின்னா, கன்னிங்னா என்னன்னா மத்தவங்களை கெடுக்கக்கூடிய ஒரு சாதுரியம் நிறைஞ்சவங்க, சாதுரியம் அப்படின்னு தமிழ் வார்த்தையில சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி ரொம்ப கன்னிங்கான பொண்ணுங்களா இருப்பாங்க இவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது நிறைய தாய்மார்கள் சொல்றது உண்டு. உண்மையிலே கன்னி கன்னிங்கான பர்சனாலிட்டியா, கன்னி ராசி பெண்கள்லாம் ரொம்ப வந்து சாதுரியமானவங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு விதத்துல உண்மை, ஒரு விதத்துல